அப்பா முருகா, பா ஈஸ்வரா, எம்பெருமா ஆண்டவா, ஊர்ல எல்லா நோம்பியும் முடிஞ்சு போச்சு. கையில இருந்த காசு பூரா செலவாயிருச்சு. நம்ம வச்சிருக்கிற இந்த ஓட்டை எக்ஸலுக்கு பெட்ரோல் அடிக்க கூட கையில காசு இல்லை. இந்த ஓடாத வாட்சை வச்சு எவங்கிட்டாவது ஒரு நூறு இரநூறு வாங்கலான்னா அதையும் எவனும் வாங்க மாட்டேங்கிறான். இந்த ஊர்ல எவங்கிட்டையாவது கடை வாங்கலான்னாலும் எவனும் நம்மளை பார்த்து தர மாட்டான். சரி, நம்ம பொண்டாட்டிக்கிட்டையாவது ஏதாவது கேட்கலான்னா அவ வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லைன்னா அவ ஒரு ராமாயணத்தை ஆரம்பிச்சிட்றா. என்னதான் பண்றது? எவங்கிட்டையாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய வாங்கினாதான் இந்த மாசத்து பொழப்ப ஓட்ட முடியும். சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம பொண்டாட்டிக்கிட்டேயே கேட்டு பார்ப்போமே. அருக்காணி, ஏலே அருக்காணி, கொஞ்சம் அங்க வாழ.
யோ மாமா, என்ன காலங்கத்திலேயே புது மாப்பிள்ளை கணக்கா ரெடி ஆயிக்கிட்டு அருக்காணி திருக்காணின்னு நடு வீட்டுல நின்று கத்திக்கிட்டு கிடக்குற?
ஐயோ இல்லை அருக்காணி, கையில் இருந்த காசு பூரா நோம்பிக்கு செலவாயிருச்சா, அதனால கையில சுத்தமா காசு இல்லை. இந்த ஊருக்கு புதுசா ஒரு கந்துக்காரன் தேனியில இருந்து பூபதினு ஒருத்தன் வந்திருக்கானா. அவங்கிட்ட போய் ஒரு பத்தாயிரம் ரூபாய பணத்தை கேட்கிறேன். டேய், செட்டிப்பட்டியில என்ன சதீஷ்னு என் தம்பி ஒருத்தர் இருக்கான், அவன் சொன்னாதான்டா உங்களுக்கு பணத்தையே தருவேன். அது மட்டும் இல்லாம உன் மொழியை பார்த்தாவே உங்களை பிடிக்கல, உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து சொல்ல சொல்லுன்னு சொல்றான். அதனால கொஞ்சம் அப்படியே இந்த மாமனுக்காக அவனுங்களை பார்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாயை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரெண்டு மாசத்து பொழப்பு ஓட்டிடலாம்.
அட போயா கூறுகட்ட மாமா, ஆளை மோரி பேரு கரிச்சட்டி வாயா. வாரத்துல ஏழு நாளும் கந்து கந்துன்னு வாங்குற, அவனுங்க விடிஞ்சும் விடியாம காலங்கத்தாலே வாசப்படியில வந்துட்டு அருக்காணி அருக்காணின்னு என்ன ஏலம் விடுறானுங்க. என்னமோ அவன் அவன் பொண்டாட்டியை கூப்பிடுற மாதிரி. நான் மனுஷவே இருக்க மாட்டேன், ஒழுங்கா ஓடி போயிரு.
ஐயோ அருக்காணி, ஒரு தடவை, இந்த ஒரு தடவை மட்டும் நீ வாங்கி கொடு. இதே இந்த செட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப்ல ஒரு பணியார கடையை போடுறோம், அதை டெவலப் பண்ணி அப்படியே ஒரு இட்லி கடையை போடுறேன்.
ஆறே மாசத்துல டெவலப் பண்ணி நம்ம கரூர் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல என் பொண்டாட்டி அருக்காணி பேர்ல ஒரு ஹோட்டல் கடையே போட்டுறேன்.
ஐயோ, என் புருஷனுக்கு என் மேல எம்பட்டா எம்பட்ட அக்கறை. இப்படிதான் தள்ளு வண்டி கடை போடுறேன்னு திங்கக்கிழமை கந்துக்காரங்கிட்ட வாங்கி கொடுத்தேன். வடை கடை போடுறேன்னு செவ்வாய்க்கிழமை கந்துக்காரங்கிட்ட வாங்கி கொடுத்தேன். பொறி கடை போடுறேன்னு புதன்கிழமை கந்துக்காரங்கிட்ட வாங்கிக்கிட்டேன். விறகு கடை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வியாழக்கிழமை கந்துக்காரங்கிட்ட வாங்கி கொடுத்தேன். சில்லி கடை போடுறேன்னு சொல்லி வெள்ளிக்கிழமை கந்துக்காரங்கிட்ட வாங்கி கொடுத்தேன். சாலா கடையை ஊத்த உன் வாயில நல்லா ஊத்த அந்த கடையை போடுறேன்னு சொல்லி சனிக்கிழமை உனக்கு கந்துக்காரங்கிட்ட வாங்கி கொடுத்தேன். குஞ்சு குஞ்சு கடை, மீன் குஞ்சு கடை போடுறேன்னு ஆ ஞாயிற்றுக்கிழமை கந்துக்காரங்கிட்ட வாங்கி கொடுத்தேன்.
ஆ மீன் குஞ்சு கடை. ஆ ஆ
ஒன்றாவது உருப்படியாக்கி கொஞ்சமாவது மேலுக்கு வந்திருக்கியா? இப்போ உனக்கு பணியாரம் பணியார கடை ஒன்று தான் போட்டு மாட்டுது.
ஐயோ அருக்காணி, மாமனை கோச்சிக்காத. போன மாசத்து வரைக்கும் எனக்கு ஏழரை சனி நடந்துச்சு.
ஆ உன்னை கட்டிக்கிட்டே எனக்கு ஜென்ம சனிடா.
இப்ப ஐயாவுக்கு சுக்கிர திசைலாம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு தடவை மட்டும் வாங்கி பாரு, அப்புறம் பாரு.
சுக்கர சுருக்கு வச்சு இழுத்தா சரியா போயிரும்.
இல்ல இருக்கு, என்ன இருந்தாலும் மாமா இருக்கு.
அது யோ இங்க பாரு, இதுக்கு மேல நான் கந்து வாங்குற மாதிரி இல்லை. பக்கத்து வீட்டு அக்கா இருக்குல்ல, பரிமளா அக்கா, அந்த அக்கா லோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு. அந்த லோனை வாங்கி இருக்க கடனெல்லாம் அடைச்சிட்டு வேலைக்கு போய் சூத்த மூடி லோனை கட்டலான்னு இருக்கேன். நீ என்னன்ற? நீயும் கட்டி தான் ஆகணும், இல்லை சோத்துக்கு சுக்கான்னா.
கடை வாங்குறேன்னு முடிவாகி போச்சு. கழுது அது எந்த விதத்தில் வாங்கினாலும் என்ன. சரி ஏடி, எனக்கு வேலைக்கு போனாதான் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியாது.
ஆ
ராத்திரி ஆனால் சிச்சி வீட்டில் உன் கூட வேலை செஞ்சாவே எனக்கு எப்படி வேக்கும். அப்படி வேக்கிறது மாமனுக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது.
ஆமாடி என் தங்க குஞ்சி, உனக்கு வேர்க்கும்ல, எல்லாமே வேர்க்கும்.
ஆமா,
அதனால நீ என்ன பண்றேன்னா டெய்லி இதுக்கு மேல வெளியே போய் படுத்துக்கோ.
ஓ இதெல்லாம் இங்கே போய் பப்ளிக்ல இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருந்தா மாமனை என்ன நினைப்பாங்க அதுவும்.
ம் உன்னை நினைப்பாங்க நல்லா யோகிகா.
அதனால இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் நீ கந்து வாங்கி கொடுவேன்.
ஆ இங்க பாரு, என்னால முடியாது, நான் லோனு தான் வாங்குவேன். ஒழுங்கு மரியாதை வேலைக்கு போய் அதை கட்டுறோம், புரியுதா?
ஸோ கந்து வாங்குறதுன்னு முடிவாகி போச்சு. அது எந்த விதத்தில் வாங்க. சரி இப்படியே போனால் இவகிட்ட சுத்தப்படாது. அருக்கே அருக்கே நீ அப்படியே வெள்ளையும் தோலுமா இருக்கிறதுக்கு ஒன்று அப்படியே கண்ணும் கருத்துமா.
இந்தா உனக்கு தான் எட்டல இல்லை மாமா.
மாமா எப்படி அட எட்லினாலும் ஒரு ஸ்டூலாவது போட்டுக்கோ வரலாப்ல. என்ன இது கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
சரி மாமா,
நீ போய் மாமனை கோவிச்சுக்காம ஒரு கடனை வாங்கி கொடுத்தீனா என் பொழப்ப ஓட்டிடும்டி தங்கம்.
சரி. ஆ நீ கொஞ்ச நேரம் வரைக்கும் போதும்டா, சரியா? உன் வேலைத்தனம்லாம் எனக்கு தெரியும். என்ன இதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது. இங்க பாரு, நான் குட்டை வேலைக்கு போலான் இருக்கேன். பக்கத்து ஒரு மில்லுக்கு வேற வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க.
என்னது குட்ட வேலைக்கா? லே, அங்க போனாதான் மக்கள் நல பணியாளர்னு ஒருத்தன் இருக்கானேடி, அவன் எல்லாத்தையும் பாத்துறானே.
ஏன் குட்டை வேலைக்கு போனேன்? ஏய், அந்த வேலை வேணாமா? பாரு, பக்கத்துல மில்லுல வந்து வேலைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. நான் போறேன், நீ வாயை மூடிட்டு வர. இல்ல நைட்ல தூங்கும்போது உனக்கு அது இருக்காது.
ஐயோ வரண்டி.
கட் பண்ணி காக்காய்க்கு போட்டுருவேன்.